திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல சமத்துவ பொங்கல் விழா மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தலைமையில மிகுந்த உற்சாகத்தோட நடந்திருக்குது. இந்த விழாவோட ஒரு பகுதியா மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயில இருந்து ஆட்சியர் அலுவலகம் வரைக்கும் மாட்டு வண்டியில ஆட்சியர் பிரதாப் வலம் வந்திருக்காரு. பொங்கல் விழாவுக்கு சிறப்பு சேர்த்திருக்காரு. இதை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பிரதாப் பொங்கல் வைத்து சமத்துவ பொங்கல் விழாவை அதிகாரப்பூர்வமா தொடங்கி வச்சிருக்காரு. இந்த விழாவில ஆட்சியர் அலுவலகத்துல வேலை பார்க்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கான கோல போட்டி, டேபிள் ஸ்பூன் போட்டி, கயிறு இழுத்தல் மாதிரியான பல்வேறு விளையாட்டு போட்டிகள் நடந்துச்சு. இது எல்லாத்தையுமே முன்னிறுத்தி நடத்தி வச்சு மக்களோட மக்களா அவ்வளவு அழகா ரொம்ப ஜாலியா கொண்டாடி இருக்காரு. நேஷனல் அவார்டு வாங்கினவர், ஆட்சியர், இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, இவரும் ஒரு சக மனுஷன் தானே, எவ்வளவு ஜாலியா கொண்டாடுறாரு பாத்தீங்களா இந்த ஒரு பொங்கலை அப்படின்ற மாதிரியா இந்த ஒரு வீடியோ காட்சிகள் இப்போ இணையதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது.
துறைகள் தோறும் சாதனை படைத்து வெல்லும் தமிழ் பெண்கள். மாதரசிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் கலைஞர் உரிமை திட்டம் விரிவாக்கம்.